Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. குமரன் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர சொல்லி சொல்கிறாங்க. கங்கா வந்து நான் வரலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து கங்காவை பேசி அனுப்புகிறாங்க. விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக வராங்க. காவேரி வந்து என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. காஃபி குடிக்க போகலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேண்டான்னு சொல்கிறாங்க. விஜய் அந்த பிளேஸ்லேருந்து வந்துடுறாரு. காவேரி வந்து விஜயை பார்க்கறதுக்காக வராங்க. என்ன விஷயமா வர சொன்னீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் வந்து கேட்குறாரு, உனக்கு என்னதான் ப்ராப்ளம் காவேரி, என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் இப்படி இருக்கிறது உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கிறதுனால சொல்கிறேன். யமுனா வந்து ஒரு பையனை லவ் பண்ணுறா. பட் அந்த பையன் வேற ஒரு பொண்ணுக்காக வெயிட் பண்ணுறான். யமுனாக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், யமுனா லவ் பண்ணுற பையனோட கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து சொல்கிறாரு, நம்ம மாற்ற வேண்டியது யமுனாவை தான், நம்ம இன்னொருத்தவங்களை வந்து கம்பல் பண்ணக்கூடாதுலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நீங்கள் நிவின் கூட போட்ட அக்ரிமெண்ட்டுக்கு நீங்கள் இப்படி தான் பேசுவீங்கன்னு சொல்கிறாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் காட்டுறாங்க. குமரனுக்கு வந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. குமரன் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் வந்து குமரன் கிட்ட க்ளோஸாக பேசுகிறாங்க. அது கங்கா பார்த்து கோவமாகறாங்க. Thank you.